Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற மருத்துவ தகவல் என்னன்னா, ஆண்களினுடைய நீடித்த இல்லறத்திற்கு உண்டான ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பு பற்றி தான் சொல்ல போகிறேன். ஆண்கள் பெரும்பான்மையானவர்களுக்கு இந்த நீடித்த நேர இல்லறம் அமையாமலேயே போய்விடுகிறது. இந்த நீடித்த நேர இல்லறத்தை பெரும்பான்மையான ஆண்கள் விரும்புகிறார்கள். ஆனால் சில காரணங்களின் காரணமாக அவங்களால இந்த நீடித்த இல்லறத்தில் ஈடுபட முடியறதில்ல. இப்படி இந்த இல்லறத்தில் திருப்தியின்மையில் இருக்கிறவங்களுக்கும் நீண்ட நேரம் இந்த இல்லறத்தில் ஈடுபட முடியவில்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கும் ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பை இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போகிறேன். இது ஒரு அற்புதமான குறிப்பு, சீக்கிரட்டான குறிப்பு. என்ன அப்படின்னா, ஆண்களினுடைய இந்த தாம்பத்திய நேரம் அப்படிங்கிறது அவங்களுடைய மனநிலை மற்றும் உடல் நிலையை பொறுத்து. மனமும் உடலும் இணைந்தால்தான் உங்களால் ஒரு திருப்திகரமான தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியும். இன்கேஸ் உங்களுடைய மனமும் உடலும் இணையவில்லை அப்படின்னு சொன்னா உங்களால திருப்திகரமான இல்லறத்துல ஈடுபட முடியாது. இந்த உடலையும் மனதையும் இணைக்கக்கூடியதற்கு சில மருந்துகள், சில பயிற்சிகள் இருக்கு. அப்படிப்பட்ட சில மருந்துகளாக சொல்லப்படுவதில் சித்த வைத்தியங்கள்ல பார்த்தீங்கன்னா பூண்டு, வெங்காயம் இந்த ரெண்டு பொருட்களுமே வரப்பிரசாதமான பொருட்கள். இந்த பூண்டு, வெங்காயம் இந்த ரெண்டு பொருளுமே ஆண்களினுடைய அந்த சமாச்சாரத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஆண் நல்ல வீரியத்தோடும் எழுச்சியோடும் இல்லறத்தில் ஈடுபட வேண்டுமென்றால் அவர்கள் இந்த பூண்டு வெங்காயத்தை அதிகமாக உணவில் எடுத்துக்கணும். அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக திருமணமானவங்களுக்கு பூண்டு வெங்காயத்தை சாப்பிட சொல்லுவாங்க.
இந்த பூண்டு வெங்காயத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் மோரோடு சின்ன வெங்காயம் வைத்து புதிதாக திருமணம் ஆனவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மோரும் சின்ன வெங்காயம் உடலை நல்லா குளிர்ச்சிப்படுத்தி டெஸ்டோஸ்ட்ரானை அதிகப்படுத்தி உடலை நல்லா வனப்பாக்கி பலப்படுத்தும். சரிங்களா? அதனால ஆண்களினுடைய வீரியத்தையும் பலத்தையும் பல மடங்கு அதிகரிப்பு செய்யறதுல இந்த பூண்டு வெங்காயம் முதன்மையாக பங்கு வகிக்குது. அதில் இந்த பூண்டு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொல்லணும்னா, தினம் ஒரு பூண்டை சாப்பிட்டால் வயோதிகம் ஆகாது. என்றும் இளமையாக நீங்கள் இருப்பதற்கும் வயோதிகத்தை தடுத்து நிறுத்தி உடலுக்கு நல்ல வனப்பையும் இளமையும் ஆயுளையும் உங்களுக்கு கொடுப்பதற்கும் இந்த பூண்டு வழிவகை செய்யும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மருத்துவ முறையும் இந்த பூண்டை பயன்படுத்தி செய்யக்கூடியது தான். பூண்டு பால் அப்படின்ட்டு என்னோட பேரு. இந்த பூண்டு பாலை நீங்க இல்லறம் செய்வதற்கு ஒரு பத்து டு பதினைஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிட்டு அப்புறம் ஈடுபட்டு பாருங்க, அற்புதமான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதாவதுங்க, ஒரு நாலு பூண்டு எடுத்துக்கிட்டு இந்த பூண்டை வந்து பாலில், பசும் பாலில் போட்டுட்டு நல்லா காய்ச்சிக்கணும். இப்படி காய்ச்சிட்டு பிறகு ஒரு கரண்டி வச்சு அந்த பூண்டை நல்லா மசிச்சு விடணும். இப்படி மசிச்சு விட்டிங்கன்னா அந்த பாலில் அந்த பூண்டு நல்லா மிக்ஸ் ஆகிடுக்கும். பிறகு இந்த பாலை தனியாக எடுத்து வச்சுக்கணும். வெது வெதுப்பான சூட்டில் தேவைப்பட்டால் சர்க்கரை, பனங்கற்கண்டு இதெல்லாம் போடலாம். தேன் போடுறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேன், பனங்கற்கண்டு, வெல்லம், சர்க்கரை இது எதுனாலும் சுவைக்காக மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. சில பேர் சர்க்கரைக்கு பதிலாக நான் வெல்லம் யூஸ் பண்ணுறேன், நிறைய போட்டு சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. மைல்டு ஸ்வீட்னஸ், ஒரு ருசிக்காக லைட்டு ஒரு ஸ்வீட்னஸ்க்காகவே தவிர அதை போடணாமே தவிர அதுக்கே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு பொருள் இனிப்புக்காக சேர்த்துட்டு இந்த பசும் பாலை வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி எடுத்துக்கிறதுனால ஆண்களினுடைய அந்த பலம் பல மடங்கு அதிகரிக்கும். இன்னும் சொல்ல போனால் உடலில் ரத்த ஓட்டம் நல்லா அதிகரிக்கும், உடல் வனப்பாகும், பலமாகும், திடமாகும், உறுதியாகும். ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. இந்த ஒரு ஒரு சின்ன இந்த ஒரு வைத்தியத்தால உடல் ஏகப்பட்ட நன்மைகளை பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது இந்த பூண்டு பால்னால. ஸோ இந்த பூண்டு பாலை தாராளமாக நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கோங்க.
இல்லறம் தொடங்கிறதுக்கு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பூண்டு பாலை எடுத்துக்கோங்க. எக்கச்சக்கமான நன்மைகளை ஆண்கள் அடையலாம். இது ஒரு முக்கியமான டிப்ஸ். ரெண்டாவது, இந்த பூண்டு பால் வந்து உடல்ல நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் பலப்படுத்தும். உடல்ல நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் பன்மடங்கு பலப்படுத்தும். உடலின் எலும்புகளின் உறுதியையும் அதிகப்படுத்தும், சோர்வை நீக்கிடும். சில பேர் இந்த இல்லறம் செய்து முடித்தவுடன் அதிகப்படியான சோர்வு ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. அதிகப்படியான சோர்வு ஏற்படுதுங்க, அதிகப்படியான டயர்ட்னஸ் ஏற்படுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதிகப்படியான சோர்வையும் இந்த அதிகப்படியான டயர்ட்னஸையும் முற்றிலுமாக நீக்கி உடலுக்கு உறுதியை கொடுக்கக்கூடியதில் இந்த பூண்டு பால் மிக முக்கியமானது. சில நேரங்களில் எழுச்சியில பிரச்சனை வருதுங்க அப்படிம்பாங்க. உறுப்பு வந்து எழுச்சி அடையாது. சில பேர் அந்த இல்லறத்தில் ஈடுபடுவாங்க, உறுப்பு வந்து எழுச்சி அடையும், அப்படியே சுருங்கிடும், எழுச்சி அடையும், அப்படியே சுருங்கிடும். இந்த மாதிரி பிரச்சனைகளால் அவங்க அவதிப்படுவாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கும் அந்த ப்ராப்ளம் தீரணும் அப்படின்னு சொன்னால் இந்த பூண்டு பாலை குடிச்சிங்கன்னா அந்த அந்த டெம்பர் குறையவே குறையாது. இரவு முழுவதும் டெம்பர் குறையவே குறையாது. நல்லா திடமாக உறுதியாக அப்படியே நிற்கும். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம் அந்த பூண்டு பால். இதோட சேர்க்கக்கூடிய அந்த சுவைக்காக அந்த இனிப்பு சுவையொட்டி அந்த பனங்கள் கண்டு, இந்த நாட்டு சக்கரை, இந்த தேன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதனுடைய வீரியத்தை அதிகப்படுத்தும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தேனை நாம் எந்த மருத்துவ பொருளோட சேர்த்து உள்ளுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த மருந்தின் வீரியம் உங்களுக்கு ரெண்டு அல்லது மூணு மடங்கா வேகத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாலில் தேன் கலந்து நீங்கள் குடிச்சிங்க, உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பால் குடிக்கிறதுனால கிடைக்கிற சத்துக்களை விட மூணு மடங்கு சத்துக்கள் தேனை கலந்து குடிக்கிறதுனால வரும். அதாவது தேனுடைய குணமே அதுதான். எதோடு சேருதோ அதனுடைய தன்மையும் சக்தியையும் பன்மடங்கு அதிகரித்து கொடுக்கும். அதனால நீங்க அந்த பூண்டு பாலை தேன் கூட சேர்த்து உள்ளுக்கு எடுத்துக்கலாம். வெறுமனே கூட இந்த பூண்டு பால் இல்லாம சில பேர் இந்த பூண்டு பால் நான் குடிக்க மாட்டேம்பாங்க, இந்த மாதிரி வாசம் வருதுங்க, ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒவ்வாமையா இருக்குதுங்கம்பாங்க. அவங்க என்ன பண்ணலான்னா, வெறும் பசும் பால்ல ஒரு டம்ளரு பசும் பால் நல்லா காய்ச்சிட்டு வெது வெதுப்பான சூட்டில் வெறும் தேனையே கலந்துட்டு ஒரு டீஸ்பூன் தேனையே கலந்துட்டு மிக்ஸ் பண்ணி அந்த பால் தேன் கலவை இதை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே போதும். பாலும் தேனும் கலந்த கலவையை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஆண்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா உடல் அற்புதமான அளவிற்கு பலம் பெறும், உடல் நல்லா வனப்பாகும், இளமை அதிகரிக்கும்.
ஆண்மை பன்மடங்கு பெருகிறதே உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? இது வந்து ஒரு முக்கியமான குறிப்பு. இதையும் நீங்கள் அவசியம் செய்யுங்க. அதே மாதிரி ஆண்கள் வந்து இந்த நீண்ட நேர இல்லறத்தை விரும்பினாங்க அப்படின்னு சொன்னால் நான் ஒரே ஒரு டிப்ஸை மட்டும் சொல்கிறேன். அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, அதுவே போதும். என்ன டிப்ஸ் அப்படின்னா, எப்பயுமே வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு இல்லறத்தில் ஈடுபடாதீங்க. வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு இல்லறத்தில் ஈடுபடாதீங்க. ஒன்று வயிறு காலியாக இருக்கணும், இல்லைன்னா சாப்பிட்டு ஒரு மூணுல இருந்து நாலு மணி நேரம் கழித்து இல்லறத்தில் ஈடுபட வேண்டும். வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நீங்க இல்லறத்துல ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களால நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியாது. ஒரு அன்கம்ஃபர்டபுள் அப்படிங்கிற விஷயமும், இல்லறத்துல சீக்கிரமா வெளியேறிடுது எனக்கு திரவம் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும், உங்களுடைய எழுச்சி உறுப்பினுடைய எழுச்சியில குறைபாடும் ஏற்படுறத உங்களால பார்க்க முடியும். அதனால இரவு நீங்க இல்லறம் செய்றீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாலும் என்ன பண்ணணும், சாப்பிட்டுட்டு மூணுல இருந்து நாலு மணி நேரம் கழிச்சிட்டு ஈடுபடுங்க. இல்லைங்க நாங்கள் விடியற் காலையில ஈடுபடுறோம், ரொம்ப நல்லது. விடியற்காலை பொழுதில் இல்லறத்தில் ஈடுபடுவது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு விதமான பெனிஃபிட் அது கிடைக்கும். ஒன்று, வயிறு காலியாகும், ஸோ ஃப்ரீயாக ஈடுபடலாம். ரெண்டாவது என்னன்னா, அந்த நேரத்துக்கே உண்டான மகத்துவம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறது. ஏன் வந்து பிள்ளைகளை அந்த விடியற்காலையில் எந்திரிச்சு படிங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னா, விடியற்காலையில் எந்திரிச்சு படிக்கும் பொழுது நல்ல மனதில் பதியும். காரணம், அந்த நேரத்தில் வீண் பதட்டமோ எண்ணங்கள் அலைப்பாயறதோ எக்ஸ்ட்ரா திங்கிங்கோ வராது. மைண்டு சோ மச் ஆஃப் ரிலாக்ஸில் இருக்கும். ஸோ இந்த மைண்ட் ரிலாக்ஸ் டைமில் நீங்கள் எது பண்ணாலும் அது உள்ளே உள்ளே போயிடும். அதனால் உங்களுக்கு இந்த விடியற்காலை நேரத்தில் ஆணும் பெண்ணும் இணையறதுங்கிறது அவ்வளவு நல்லது. இன்னும் சொல்ல போனால் ஆண்களினுடைய டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோன் அதிகமாக சுரக்கக்கூடிய நேரம் இந்த விடியற்காலை நேரம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில் உங்களோட அந்த ஆணோட உறுப்பு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா டெம்பராக நிற்கும், டெம்பராக நிற்கும். ஏன் அப்படின்னா ரெண்டு காரணம். ஒன்று, டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்டிங் அந்த டைமில் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறுநீர் பையில சிறுநீர் அதிகமாக தேங்கியிருக்கும். இந்த ரெண்டு காரணங்களால டெம்பர் நல்லா இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மருத்துவர்கள்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா சில நோய்களுக்காக அவங்க கேட்குற கேள்வி ரெண்டே கேள்வி தான். நல்லா தூக்கம் வருதான்னு கேட்பாங்க, விடியற் காலையில் டெம்பர் ஆகுதான்னு கேட்பாங்க. இந்த ரெண்டு கேள்வி தான் அவங்க வந்து கேட்பாங்க.
ஏன்னா உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையே இந்த ரெண்டு விஷயம்தான் கொடுக்குது, நல்ல தூக்கத்தையும் டெம்பரையும். அதனால் ஒரு ஆரோக்கியமான இல்லறம்ங்கிறது விடியற்காலையில் ஈடுபடுறது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். அப்படி நீங்கள் ஈடுபடும் பொழுது உடல் கழிவுகளை வெளியேற்றி விட்டு ஈடுபடுங்க. எப்படி நீங்கள் இரவு சாப்பிட்டுட்டு ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு ஈடுபடுங்கன்னு சொன்னனோ அதே மாதிரி விடியற்காலையில் ஈடுபடும் போது உடல் கழிவுகளை வெளியேற்றி விட்டு ஈடுபடுங்க. உடல் கழிவுகளோடு நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் அதுவும் வேண்டாம். உடல் கழிவுகளை வெளியேற்றிட்டு ஈடுபடுங்க. ஆணும் சரி பெண்ணும் சரி, ரெண்டு பேருமே சரி, இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் ஆண்கள் வந்து இல்லறத்திற்கு ஈடுபடுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய சுவாசத்தை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்லித்தரேன், இது பல பேருக்கு தெரியாது. இந்த ஒரு டிப்ஸே போதும், ஆண்கள் வந்து அந்த விஷயத்துல ஜமாயிச்சிருவீங்க. மருந்து, மாத்திரை, பால், தேன் எதுவும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, ஜமாயிச்சிருவீங்க. அது என்னங்க சொல்லுங்க, ஆர்வமா இருக்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? மூச்சின் இயக்கத்தை எந்த ஒரு ஆண் கட்டுப்படுத்தி இல்லறத்தை நிகழ்த்துகிறானோ அந்த ஆணால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். அது என்னங்க மூச்சின் இயக்கத்தை கட்டுப்படுத்துறது எப்படிங்க அப்படின்னு கேட்டா, நல்லா பாருங்க, சீரற்ற முறையில உங்களுடைய சுவாசம் இருக்கும் பொழுதும் ஒரு விதமான பதட்டத்துல ஒரு விதமான ஒரு ஒரு சீரற்று இருக்கும்போது நல்லா வேக வேகமா மூச்சை விடுவீங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வெளியே வந்துடும். நீங்க ஒரு ப்ராக்டிஸாவே பண்ணுங்க. மெதுவா மூச்சை உள்ள இழுத்துட்டு மெதுவா மூச்சை வெளியே விட்டுட்டு இந்த ப்ராசஸ்லயே நீங்க இல்லறத்துல உங்களுடைய துணையோட ஈடுபடுங்க. இப்படி ஈடுபட்டுட்டு நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க, சாதாரணமாக இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியுதுன்ட்டு நீங்களே சொல்லுவீங்க. சுவாசத்தை எப்பயுமே சீரற்ற முறையில் இயக்க விடக்கூடாது. சீராக சுவாசிக்கணும், சீராக சுவாசத்தை வெளியே விடணும். இந்த ப்ராசஸில் நீங்கள் இல்லறத்தில் இந்த சுவாச ப்ராசஸில் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் போது நீண்ட நேர இல்லறம் உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும் அப்படிங்கிறதுல நோ டவுட். சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நீண்ட நேரம் இல்லறம் அப்படிங்கிற விஷயத்தில் மிக முக்கியமான ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களை பொறுத்து தான் அந்த இல்லறமே நகரும். மனிதர்கள் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுமே பார்த்தீங்கன்னா ஆண் உயிரினம் இல்லறத்திற்கு செய்பவை, இல்லறத்தை நிகழ்த்துவ செயல்படுபவன் அப்படின்னு சொல்லலாம். பெண் என்பவள் தன்னை அதற்கு உட்படுத்தி கொள்பவள். அதனால ஆண்கள் பல டிப்ஸை தெரிஞ்சிருக்கணும், பல ட்ரிக்ஸை தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் பெண்ணையும் திருப்தி பண்ண முடியும், உங்களையும் திருப்தி ஆக்கிக்க முடியும். ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு ஆணுக்கு உச்சம் அப்படிங்கிறது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நிகழ்ந்துரும், சரிங்களா? அதாவது எல்லா ஆண்களுமே நூறு பேர் இருக்காங்கன்னா எல்லா ஆண்களுமே உச்சத்தை அடைஞ்சிருவாங்க, உண்மைதானே? ஆனா ஒரு பெண் என்பவள் அப்படி கிடையாது. பெண் என்பவள் உச்சத்தை வந்து எல்லா பெண்களும் அடையறதில்ல. ஏன்னா பெண் உச்சத்தை அடையணும்னா ஆணுடைய துணை அங்கு தேவைப்படுது. ஆண் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள உச்சம் அடைஞ்சிறதுனால பெண் வந்து உச்சத்தை அடையாமையே போயிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா சமீப காலத்தான் தான் அறிவியல் வளர வளர இப்பதான் பெண்ணும் உச்சத்தை அடைவாள். ஆணை போலவே பெண்ணும் உச்சத்தை அடைவாளுங்கிற விஷயமே இப்பதான் பல பேருக்கே தெரியுது. ஓ, அப்படியா கான்செப்ட் அப்படின்ட்டு. அந்த காலத்துலாம் கிடையவே கிடையாது. ஆணுக்கு முடிஞ்சிட்டா முடிஞ்சுது. பெண்ணோட உணர்வுகள், பெண்ணோட அந்த விஷயத்தெல்லாம் தெ- அதாவது அவங்களுக்கு செய்யாம இல்லை, பட் தெரியல அவங்களுக்கு அப்படி இருக்காங்கிற கான்செப்டே தெரியல. ஒரு ரிப்போர்ட்ல சொல்லுது, நூத்துக்கு முப்பது சதவீத பெண்கள் மட்டும்தான் உச்சத்தை அனுபவிக்கிறாங்க, மீதி யாரும் உச்சத்தை அனுபவிக்கிறல. காரணம் என்னன்னா, ஆணுக்கு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள உச்சம் உச்சமானது வந்துடும். ஆனா பெண்ணுக்கு உச்சம் அடையணும் அப்படின்னு சொன்னா குறைஞ்சது பத்துல இருந்து பதினான்கு நிமிடங்கள் தேவைப்படும். It's long process. பத்துல இருந்து பதினாலு நிமிடங்கள் ஒரு பெண் திருப்தி அடைய தேவைப்படுது. ஃபோர்ப்ளேவில் திருப்திப்படுத்தலாம், அது புற விளையாட்டு. இன்னும் சொல்ல போனால் வாக்ஷாயனர் சொல்றார், வெறும் முத்தத்தின் மூலமாகவே ஒரு பெண்ணை உன்னால் திருப்திப்படுத்த முடியும், உச்சத்தை அடைய வைக்க முடியும், வெறும் முத்தத்தின் மூலமாகவே. அதனால் அந்த ஃபோர் பிளே விஷயங்கள் ப்ளஸ் உறுப்பை பயன்படுத்தி செய்கிற கலவி, இதன் மூலமாக ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்கலாம். ஸோ ஆண்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஒரு விஷயத்தை அவள் வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆண் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, நமக்கு அஞ்சு நிமிஷத்துல உறுப்பை பயன்படுத்தி செஞ்சா வந்துடும். அதே பெண்ணுக்கு செய்யும்போது அப்படி கிடையாது. பெண்ணுக்கு பத்துலேருந்து பதினாலு நிமிஷம் ஆகுது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ஃபோர் பிளேவில் நீங்கள் நேரத்தை கூட்டணும். ஃபோர் பிளே புற விளையாட்டில் ஆண்கள் ஒரு ஒரு பத்து நிமிஷத்தை வச்சுக்கணும். அடுத்து உறுப்பை பயன்படுத்தி அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஈடுபடணும். ஸோ ஸோ கணக்கு போட்டு பாருங்க, பதினஞ்சு நிமிஷம் வந்துருச்சா, அழகா ஒரு பெண் உச்சமடைஞ்சிருவா. அதனால் இப்போ பெண் உச்சமடைய பதினாலு நிமிடங்கள் பதினஞ்சு நிமிஷம் ஆகுது அப்படிங்கிற கணக்கு வந்தால் ஆண் இப்படித்தான் கால்குலேட் பண்ணி ஈடுபடணும். தன்னுடைய இன்பமே போதும். அழகா சொல்லுவாங்க, ஆணுக்கு முடியும் போது தான் பெண்ணுக்கு தொடங்குமா. ஆனால் இன்னைக்கு காலம் மலையேறி போச்சு. பெண்கள் ஓப்பன் அப்பாவே கேட்குறாங்க, நானும் திருப்தி அடையணும்னு கேட்குற சூழ்நிலைக்கும் காலங்களுக்கும் வந்துடுச்சு. இருப்பினும் பார்த்தீங்கன்னா இது தெரியாமல் பல ஆண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம், ஓப்பன் அப்பாக உங்களோட துணை இடத்துலேயே கேட்கறது நல்லதுன்னு நான் சொல்கிறேன். கேட்கலாம், தப்பே கிடையாது. உனக்கு திருப்தியா, நீ சந்தோஷம் அடைஞ்சியா, நீ உச்சம் அடைஞ்சியான்னு பெண்களிடத்துல கேட்கறதுல தப்பே கிடையாது. இப்படி கேட்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு ஒரு மன திருப்தி. ஓ, நம்மள அவர் வந்து நம்மளுடைய எண்ணங்களுக்கும் அவள் அவர்கள் மதிப்படைக்கிறார்கள் அப்படின்னுட்டு அந்த பெண்ணும் மனசுக்குள்ள நினைப்பா. ஆண்கள் வந்து ப பல ஆண்கள் இல்லற முடிந்தவுடன் ஒன்று தூங்கிடுவாங்க, இல்லை ஏதாவது வேலை இருந்தால் போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இல்லற முடிந்தவுடன் கேட்கணும், பேசணும். இல்லற முடிந்தவுடனும் காதலை வெளிப்படுத்தணும். அதுதான் ஒரு பிணைப்பான ஒரு இல்லறத்திற்கு முதல் படி. அதனால் இவ்வளோ விஷயம் இருக்குது, இத்தனையும் தெரிஞ்சு ஆண்கள் இல்லறத்தில் ஈடுபட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.